ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, லாங் வீடியோவில் தர்பூசணி ஐஸ்கிரீம் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து சந்தையில் விற்றுது, அதனால் ஒரு பழம் முழுசாக வாங்கிட்டு வந்துக்கிட்டேன். முழுசாக வாங்கிட்டு இதுமாரி ரெண்டாக அரிஞ்சிங்க. ஃபஸ்ட்டு ஒரு கழுவு கழுவிக்கிங்க. அதுக்கப்புறம் ரெண்டாக அரிஞ்சிக்கிட்டு இந்த மாதிரி வந்து அதில் இருக்கிற சதை எல்லாத்தையுமே வந்து மிக்சியில் மாற்றிங்க. இந்த மாதிரி ஃபுல்லாகவே எல்லாத்தையும் எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்ததுக்கப்புறம் இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மிக்சியில் வந்து அந்த சீனி போட்டுங்க வேணுங்கிற அளவுக்கு. நான் வந்து வீட்டில் வந்து அருண் ஐஸ்கிரீம் வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் இருந்தது, அதனால் வந்து அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட என்ன ஃப்ளேவர் இருக்குதோ அதை எடுத்துக்கங்க. உண்மையிலுமே வெயிலுக்கு இதமாக இருக்கும். என்னோடய பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா. அதனால தான் சரின்னு செஞ்சேன். மிக்சியில் நல்லா அடிச்சுக்கிட்டு வடிகட்டிக்கிங்க. வடிகட்டிட்டு எதில் எடுத்தீங்களோ அந்த பழத்திலே வந்து நம்ம ஊற்றிக்கலாம். வடிகட்டினதுக்கப்புறம் இப்படி இருக்கும். அதை வந்து ஃப்ரிட்ஜரில் வச்சுடுங்க. வச்சுட்டு இந்த மறுநாள் எடுத்துங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ஐஸ்கிரீம் பதத்துக்கு வரும். சுகர் ஜீனி இருக்கான்னு பார்த்துங்க. டேஸ்ட்டு நான் பார்த்தேன், நல்லா இருந்தது. கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கிங்க, அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி ஃப்ரிட்ஜரில் வச்சிடணும். வெயிலுக்கு இதமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வச்சிருந்துட்டு மூடிடுங்க. ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக கழித்து நான் வந்து மதியத்துக்கு மேலே தான் வச்சேன். அதனால் வந்து நான் மறுநாள் தான் எடுத்தேன். மறுநாள் எடுத்து பார்க்கும்போது பார்க்குறதுக்கு உண்மையிலுமே சூப்பராக இருந்தது. பாருங்கள், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சூப்பராக. இந்த மாதிரி செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய பையன் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னான். உண்மையிலுமே நாங்களும் சாப்பிட்டோம், உண்மையிலுமே நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. Thank you friends. வெயிலுக்கு இதமாக இருக்கும், நீங்களும் செஞ்சு கொடுங்க, செஞ்சு சாப்பிடுங்க.